கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் G K நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம். பெயர் சோமசுந்தரம். V V I P. படிப்பு B E and M S U S A. வயது நாற்பத்தொன்பது. கொங்கு வெள்ளாள கவுண்டர். முழுக்காதன் குலம். சுத்த ஜாதகம். மேஷம் ராசி, பரணி நட்சத்திரம். தொழில் விவரம்: Industries and Software startup. மாத வருமானம் ஏழு லட்சம். சொத்து விபரம்: Industries, தோட்டம், சைட், வாடகை வருமானம். எதிர்பார்ப்பு: நல்ல குணம், தோற்றம் மற்றும் நல்ல குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.